رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأتباعه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا توبوا إلى الله توبة نصوحا. صدق الله مولانا العلي العليم. وقال نبينا صلى الله عليه وسلم: كل بني آدم خطاء وخير الخطائون توابون، أو كما قال عليه الصلاة والسلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي يسر ولا تعسر، ربي تمم بالخير. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை போற்றி புகழ்ந்த பின்னால் ஸலவாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எங்கள் உயிரிலும் மேலான அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதிலும் அன்னவர்களுடைய உத்தம குடும்பத்தினர்கள், சஹாபா தோழர்கள், கியாமத்து நாள் பரியந்தம் அவர்களை பின்பற்றி வாழக்கூடிய முஃமினான முஸ்லிமான ஆண் பெண்கள், இன்னும் இங்கே தர்பாரிட்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஷேக் உஸ்மான் வலியுல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மீதிலும் உண்டாவதாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு அடியானையும் தவறு இழைக்கக்கூடியவனாகவே படைக்கப்பட்டிருக்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த தவறுகளை நிவர்த்தி செய்வதற்காக வேண்டித்தான் தௌபா என்று சொல்லக்கூடிய, பாவ மன்னிப்பு என்று சொல்லக்கூடியதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு வழங்கியிருக்கின்றான். அதன் அடிப்படையிலே நாங்கள் புனிதம் நிறைந்த ஒரு மாதமாகிய ரமலான் மாதத்திலே முந்திய பத்தாகிய ரஹ்மத்துடைய பத்தை தாண்டிவிட்டு இரண்டாவது பத்தாகிய மகஃபிரத் என்னும் பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய பத்திலே நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், குல்லு பனி ஆதம ஹத்தாவுன், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு மக்களும் பாவம் செய்யக்கூடியவர்கள் தான். ஆனால் அவர்களே சிறந்தவர்கள் யார் என்று சொன்னால் வகைருல் ஹத்தாயின தவ்வாபூன், தவறு செய்து அல்லாஹ்விடத்திலேயே பாவ மன்னிப்பு கேட்கின்றார்களே அவர்கள் தான் மிக சிறந்தவர்கள் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள். எனவே அன்றாட வாழ்க்கையிலே மனிதன் என்ற அடிப்படையிலே தவறுகள் நிகழலாம். அவன் சொற்கள் மூலமாகவோ அல்லது பார்வையின் மூலமாகவோ அல்லது கேள்வி மூலமாகவோ ஒவ்வொரு புறத்தின் மூலமாகவோ அவனுக்கு பாவங்கள் நிகழலாம். ஆனால் இந்த பாவத்துக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலேயே அவன் மன்றாடி அவன் அதற்காக வேண்டி பாவ மன்னிப்பு கேட்பான் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய பாவங்களை மன்னிப்பான் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மன் சர்ரஹு ஐயஸ்பிக தாயிமன் முஜ்தஹிதன் ஃபல்யகுஃப் அனி ஸுனூப். ஒரு மனிதன் இரா வணக்கத்திலே ஈடுபட்டுக் கொண்டு இரா வணக்கத்திலே ஈடுபடுகின்றான், காலையிலே அவன் நோம்பு நோக்கின்றான். இத்தகைய ஒரு மனிதனை அவன் மீள வேண்டும் என்று சொன்னால், அவனை விட அதிகமாக அவன் நன்மை செய்ய வேண்டும் என்று சொன்னால் அவன் பாவத்தை விட்டு மீண்டு கொள்ளட்டும் என அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே நாங்கள் செய்யக்கூடிய பாவத்தை விட்டு மீண்டு விட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ்விடத்திலே மன்றாடி நாங்கள் செய்த பாவத்துக்காக வேண்டி மனமுருகி அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்டால் நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுடைய பாவங்களை மன்னிப்பான். எனவேதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல் முஃமினு வாஹின் ராக்கின். ஒரு முஃமினாகிறவன் நிச்சயமாக ஒரு முஃமின் என்று சொல்லக்கூடியவன் வாஹின், அவன் தவறு செய்யக்கூடியவன் தான், அவன் தவறு இழைப்பான். ஆனால் அவன் எப்படிப்பட்டவன்? ராக்கின், அவன் அந்த தவறுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே மன்றாடி அந்த தவறை விட்டு மீண்டு விடுவான். அப்படிப்பட்டவன் தான் நிச்சயமாக ஒரு மூமினாக இருந்து கொண்டிருக்கின்றான். நபிமார்கள் மௌசூமீன்கள் பாவத்தை விட்டும் பாதுகாக்கப்பட்டவர்கள், அவர்கள் பாவம் செய்ய மாட்டார்கள். சஹாபாக்களுடைய வாழ்க்கையிலே கூட தவறுகள் இருந்திருக்கின்றது. அவர்கள் கூட அது தவறுகளை இழந்து அதுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடினார்கள். அல்லாஹ்விடத்திலே அவர்கள் உயரிய அந்தஸ்துகளை பெற்றார்கள். ரலியல்லாஹு அன்ஹும் வரலு அவர்களையும் அல்லாஹ் பொருந்து கொண்டான். அவர்களும் அல்லாஹ்வை பொருந்து கொண்ட நிலைமையிலே ஆகினார்கள். அவர்கள் தௌபா செய்து மீண்டார்கள். எனவே அல்லாஹ்விடத்திலே நாங்கள் உயரிய அந்தஸ்துகளை பெற வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்ய வேண்டும். அல்லாஹ்விடத்திலே நாங்கள் செய்த பாவங்களை நினைத்து மனம் உருகுவது ஒரு தௌபாவாக இருந்து கொண்டிருக்கின்றது. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அந்நதுமு தௌபா, தான் செய்த பாவத்துக்காக வேண்டி கை சேதப்படுவதே தௌபாவாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் இவ்வாறு பாவத்தை செய்து விட்டோமே, அல்லாஹ்வுக்கு மாறு செய்து விட்டேனே, அல்லாஹ்வுடைய ரிஸ்குகளை நான் அணிந்து கொண்டு, அல்லாஹ்வுடைய ரிஸ்குகளை நான் உண்டு கொண்டு அல்லாஹ்வுக்கு நான் மாறு செய்து விட்டேனே என்று அவன் மனம் உருகினாலே அதே பெரும் கொண்ட தௌபாவாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் செய்த பாவத்தை நாங்கள் மனமுருகி அல்லாஹ்விடத்திலே நாங்கள் மன்றாட வேண்டும். மாறாக நாங்கள் அதே பாவத்திலேயே இருந்து கொண்டு இன்னமும் நாங்கள் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுவோம் என்று சொன்னால் அதில் எந்த விதமான பலனும் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கின்றது. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல் முஸ்தக்ஃபிரு மினஸ் ஸம்பி வவாகிஉம் ஃபீஹி கல் முஸ்தஹஸிபு ரப்பி. ஒரு மனிதன் ஒரு பாவத்திலே இருந்து கொண்டு அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுகிறான் என்று சொன்னால் அவன் அல்லாஹ்வுக்கு கிண்டல் செய்கின்றான், அவன் அல்லாஹ்வுக்கு பரிகாசம் செய்கின்றான் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள். எனவே நாங்கள் செய்த பாவத்தை இன்று மீள வேண்டும். அதிலே இருந்து அல்லாஹ்வுக்காக வேண்டி மனமுருகி அதிலிருந்து மீண்டதும் பின்னால் தான் பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். அப்படி கேட்போம் என்று சொன்னால் நிச்சயமாக சத்தியமாக அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னிப்பான் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எனவே என் அன்பு மிக்க சகோதரர்களே, இஸ்லாமிய தோழர்களே, என்ன ஒரு முறை மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலே வறுமை ஏற்பட்டு விட்டது. அந்த வறுமையை நிவர்த்தி செய்வதற்காக வேண்டி மனிதர்கள் தண்ணிக்கு தண்ணியும் இல்லாமல் வறுமையிலே இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்திலே மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய மக்களை அழைத்து கூறுகின்றார்கள். வான்கள் அனைவர்களையும் அழைத்து ஒரு மைதானத்துக்கு அழைத்து செல்கின்றார். சிறுவர்கள் பெரியவர்கள் மூலம் அனைத்து மக்களையும் அழைத்து சென்று என்ன செய்கின்றார்கள் என்று சொன்னால் இஸ்திஸ்கா தொழுவை தொழுகின்றார்கள், மழை தேடி தொழுகின்றார்கள். மழை தேடி தொழுகின்ற நேரத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு மழையை பொழிய வைக்கவில்லை. அவர்களுக்கு ஆச்சரியம் ஏற்பட்டு விட்டது. நாங்கள் மழை தேடி தொழுந்தும் எங்களுக்கு மழை வரவில்லையே என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடத்திலே கேட்கக்கூடிய நேரத்திலே அல்லாஹ் கூறினான், உங்களுடைய இந்த கூட்டத்தினர்களே ஒருவன் இருக்கின்றான், அவன் அதிகமாக பாவம் செய்யக்கூடியவனாக இருந்து கொண்டிருக்கின்றான், என்னிலிருந்து அவன் மிகவும் தூரத்துக்கு சென்று விட்டான். எனவே அந்த மனிதனை நீங்கள் அகற்றுங்கள், இந்த கூட்டத்திலிருந்து நீங்கள் அகற்றினால் உங்களுடைய துஆ ஏற்கப்பட்டு உங்களுக்கு மழை பொழியும் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு கூறினான். பின்பு மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய சமூகத்தை பார்த்து கூறினார்கள், உங்களிலே யாராவது ஒருவர் இருக்கின்றார், அவர் அதிகமாக தவறு செய்திருக்கின்றார், அவர் இந்த கூட்டத்தை விட்டு விலகிச் செல்லுங்கள், அப்பொழுதுதான் ஏனைய அனைத்து மக்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மழையை பொழிய வைப்பான் என்பதாக கூறுகின்றார். அதை கேட்ட ஒரு மனிதன், அந்த கூட்டத்திலே உள்ள ஒரு மனிதன், அவன் அதிகமாக பாவம் செய்யக்கூடியவன், அவனுக்கு விளங்குகின்றது, ஓ, நான் தான் அதிகமாக பாவம் செய்யக்கூடியவன், என்னையே தான் இந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்கின்றார் என்பதாக நினைத்து, ஆனால் அவர்களுக்கு இந்த கூட்டத்தை விட்டும் வெளியேறுவதற்கும் வெட்கமாக இருக்கின்றது. தான் வெளியேறிவிட்டால் தான் ஒரு பாவி என்று மக்களுக்கு தெரிந்துவிடுமே என்பதாக நினைத்து என்ன செய்கின்றார் என்று சொன்னால், அந்த கூட்டத்திலே இருந்து அவர் அல்லாஹ்விடத்திலே மன்றாடுகின்றார், யா அல்லாஹ், நான் செய்த பாவத்தை மன்னிப்பாயாக, இனிமேல் நான் இந்த பாவத்தின் பால் மீள மாட்டேன், என் பாவத்தை மன்னிப்பாயாக என்பதாக அல்லாஹ்விடத்திலே மன்றாடுகின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மழையை பொழிய வைக்கின்றான். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு ஆச்சரியம் ஏற்படுகின்றது. அந்த மனிதன் இந்த கூட்டத்திலே இருந்து பாவம் செய்த மனிதன் வெளியேறவும் இல்லை, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மழையை பொழிய வைத்து விட்டானே என்பதாக நினைத்து அவர்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடத்திலே கேட்கின்றார்கள், யா அல்லாஹ், இந்த கூட்டத்திலே இருந்து அந்த மனிதன் வெளியேறாமலும் இந்த மழையை பொழிய வைத்து விட்டாயே, எவ்வாறு என்பதாக கேட்கக்கூடிய நேரத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான், அவர் தௌபாவை செய்து மீண்டு எங்களை நெருங்கிவிட்டார், எங்களுடைய உப்புள்ள முஹப்பத்துள்ள அடியானாக மாறிவிட்டான் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். இதை கேட்ட அந்த மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கூறுகின்றார்கள், அந்த மனிதனை எனக்கு காட்டுங்களேன், அந்த மனிதனை இந்த கூட்டத்திலே இந்த பாவியாய் இருந்த மனிதனை எனக்கு கொஞ்சம் காட்டுங்களே என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடத்திலே கேட்கக்கூடிய நேரத்திலே அல்லாஹ் கூறுகின்றான், அவன் பாவியாக இருக்கக்கூடிய நிலையிலே நான் உங்களுக்கு அவர்களை காட்டவில்லை, இப்பொழுது அவன் பாவியாக இல்லை, அவன் தௌபா செய்து மீண்டு என்னுடைய நேசனாக மாறியதன் பின்னால் உங்களுக்கு நான் அவனை காட்டுவேனா என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்டான். என்றால் நாங்கள் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும், எந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுடைய இரக்கம் உள்ள ரப்புல் ஆலமீனாக இருந்து கொண்டிருக்கின்றான். நாங்கள் செய்த பாவங்களை மறைத்து அடியான் ஒரு நாள் என்னிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்பான் என்பது எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றான் அருமை நாயகர் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. எனவே நாங்கள் செய்த பாவத்துக்காக வேண்டும் மனமுருகி அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்டால் நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுடைய பாவங்களை மன்னிப்பார் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
அதே போன்று ஜுஹைனா என்ற கூட்டத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி, அவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வருகின்றார். வந்து அவர்கள் திருமணமான ஒரு பெண்மணி, அவர் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கூறுகின்றார், யா ரசூலல்லாஹ், நான் திருமணமாகியுள்ளேன், நான் இன்னொருவருடன் விபச்சாரத்தில் ஈடுபட்டு விட்டேன், எனக்கு அதற்குரிய தண்டனையை நிறைவேற்றுங்கள் என்பதாக அந்த பெண்மணி கூறினார். ஒரு மனிதன் கலியா திருமணம் முடிப்பதற்கு முன்னால் அவன் ஜினா செய்துவிட்டால், விபச்சாரம் செய்துவிட்டால் அவனுக்கு 100 கசையடி அடிக்க வேண்டும். அவன் திருமணத்துக்கு பின்னால் அவன் ஜினா செய்துவிட்டால், விபச்சாரம் செய்துவிட்டால் அவனுக்கு தண்டனை என்ன என்று சொன்னால், அவனை கல்லால் எறிந்து அவன் மௌத்தாகும் வரைக்கும் அவனை கல்லால் எறிந்து அறிய வேண்டும். அப்பொழுது அவனுடைய பாவம் மன்னிக்கப்படும். எனவே இந்த பெண்மணி திருமணம் முடித்திருப்பதினால் இவர்களை கல்லால் எறிந்து கொல்ல வேண்டும். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் இப்பொழுது ஹம்லாக இருக்கின்றீர்கள், கர்ப்பிணி தாயாக இருந்து கொண்டிருக்கின்றீர்கள், இந்த பிள்ளையை பெற்றெடுத்ததும் பின்னால் வாருங்கள், உங்களுடைய தண்டனையை நான் நிறைவேற்றுகின்றேன் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு அனுப்புகின்றார்கள். அப்பொழுது அந்த பெண்மணி சந்தோஷத்தின் மூலமாக செல்லவில்லை, கவலைப்பட்டு, ஓ, நான் இந்த குழந்தையை பெற்று எடுப்பதற்கு முன்னால் நான் மௌத்தாகிவிட்டால் ஒரு பாவியாக அல்லவா நான் மௌத்தாகுவேன் என்பதாக நினைத்து நினைத்து அழுந்து அழுந்து வீட்டுக்கு செல்கின்றார். வீட்டுக்கு சென்று பின்பு அந்த குழந்தையை பெற்றெடுக்கின்றார். பெற்றெடுத்ததும் பின்னால் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்திலே வந்து மீண்டும் கூறுகின்றார், பிள்ளையை நான் பெற்றெடுத்து விட்டேன் யா ரசூலல்லாஹ், என்னுடைய அந்த தண்டனையை நிறைவேற்றுங்கள் என்பதாக கூறக்கூடிய நேரத்திலே கூறுகின்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் இந்த குழந்தைக்கு இப்பொழுது உணவாக உங்களுடைய பால் மாத்திரம்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த குழந்தை வேறு உணவுகள் உண்ணக்கூடிய நேரம் வந்தது பின்னால் நீங்கள் வாருங்கள், உங்களுடைய அந்த ஹத்து தண்டனையை நான் நிறைவேற்றுகின்றேன் என்பதாக கூறி அனுப்புகின்றார்கள். பின்பு அந்த பெண்மணி மீண்டும் அழுந்து அழுந்து செல்கின்றார். அந்த குழந்தை பால் குடிக்கக்கூடிய தன்மையை விட்டு மறந்து ஏனைய உணவுகள் உண்ணக்கூடிய தன்மை வருவதற்கு முன்னால் நான் மௌத்தாகிவிட்டால் நான் பாவியாக அல்லவா மௌத்தாக வேண்டும் என்பதாக நினைத்து கவலையோடு செல்கின்றார். சென்று அந்த குழந்தைக்கு எவ்வளவு சீக்கிரமாக அந்த குழந்தைக்கு உணவுகளை பழக்க முடியுமோ ஒரு வருஷத்தில் அந்த உணவுகளை பழக்கின்றார். பழத்துவிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கூட்டிக் கொண்டு வருகின்றார்.
அந்த குழந்தைக்கு ஒரு ரொட்டி துண்டை கையில கொடுத்து அந்த ரொட்டியை அந்த குழந்தை சாப்பிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து கூறுகின்றார், யா ரசூலல்லாஹ், இப்பொழுது இந்த குழந்தை வேறு உணவுகளை உண்ணுகின்றது, எனவே இப்பொழுதாவது என்னுடைய ஹத்தை தண்டனையை நிறைவேற்றுங்கள் என்பதாக கேட்கக்கூடிய நேரத்திலே அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு கூறுகின்றார்கள், இந்த பெண்மணியை ஒரு புடவையால் போத்துவிட்டு பின்பு கல்லெறியப்பட்டு அந்த பெண்மணி ஷஹீதாகின்றாள், மௌத்தாகின்றாள். பின்பு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்மணியுடைய ஜனாசா தொழுகையை தொழுவிக்கின்றார்கள். இதை கண்டு மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், ஒரு விபச்சாரிக்கு நீங்கள் ஜனாசா தொழுகை தொழுவிக்கின்றீர்களே என்பதாக கேட்கக்கூடிய நேரத்திலே அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த பெண்மணி இந்த மதீனாவிலே இருக்கக்கூடிய 70 பேர்களுடைய பாவத்துக்கு இந்த பெண்மணி தௌபா செய்திருந்தால் இந்த பெண்மணியுடைய இந்த ஒரு தௌபா போதுமாயிருக்கும். அவ்வளவு பெரிய தௌபா இந்த பெண்மணி செய்திருக்கின்றாள். இஸ்லாத்துக்காக வேண்டி, அல்லாஹ்வுக்காக வேண்டி தன்னுடைய உயிரையே தியாகம் செய்த இந்த பெண்மணிக்கு நான் தொழுவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன் என்பதாக கூறி அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுவித்தார்கள். என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு பாவத்துக்கும் ஒவ்வொரு தண்டனையை வைத்திருக்கின்றான். அந்த தண்டனையை செய்வதன் மூலமாக, அந்த ஹத்தை நிறைவேற்றுவதன் மூலமாக நாம் மனித புனிதர்களாக மாறுகின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அருள்மறையாம் திருமறையிலே கூறும்போது கூறுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ தூபு இலல்லாஹி தௌபத்தன் நசூஹா. ஏ ஈமான் கொண்ட விசுவாசிகளே, அல்லாஹ்வுக்கு சுத்தமான பரிசுத்தமான தௌபாவாக செய்து நீங்கள் மீண்டு கொள்ளுங்கள் என்பதாக அவனுடைய அருள்மறையாம் திருமறையிலே கூறிக்கொண்டிருக்கின்றான். பரிசுத்தமான தௌபா என்றால் என்ன? இதற்கு இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி தஆலா அவர்கள் ஷரால் முஸ்லிம் என்ற கிதாபிலையும் அஸ்காரு ஷரீஃப் என்ற கிதாபிலையும் பதிவு செய்கின்றார்கள். அதை இரண்டு பங்குகளாக பிரிக்கின்றார்கள். ஹுகூகுல்லா, ஹுகூகுல் இபாதத்து, அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய பாவங்கள். அடுத்தது அல்லாஹ்வுடைய அடியான் ஒரு அடியான் ஒரு அடியானுக்கு செய்யக்கூடிய பாவங்கள் என்று இரண்டு வகையாக பிரிக்கின்றார்கள். அதிலே ஹுகூகுல்லா என்று சொன்னால் அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய பாவங்களை விட்டும் நாங்கள் மீள வேண்டும் என்று சொன்னால் அதற்கு மூன்று நிபந்தனைகள் இருக்கின்றது. முதலாவது என்னவென்று சொன்னால் ஐயக்லி நஃப்ஸஹு அன் மஅசியத்தில்லாஹ், தன்னுடைய பாவத்தை விட்டும் அவன் நீங்க வேண்டும். ஒரு மனிதன் வட்டி கொடுத்துக் கொண்டிருக்கின்றான், அதிலே இருந்து அவன் பாவ மன்னிப்பு கேட்டால் அது நிறைவேற மாட்டாது, அதை விட்டும் அவன் நீங்க வேண்டும். ஒருவன் விபச்சாரம் செய்து கொண்டிருக்கின்றான், அதிலிருந்து நீங்க வேண்டும். களவெடுத்துக் கொண்டிருக்கின்றான், அதிலிருந்து நீங்கி பின்பு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடத்திலே பாவ மன்னிப்பு தேட வேண்டும். இரண்டாவதாக கூறினார்கள், வாயந்தமலா ஃபி அலிஹா, அவன் செய்த பாவத்துக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடத்திலே மனமுருக வேண்டும். நான் இந்த 6 பாவங்களை செய்து விட்டேனே என்று அவன் மனமுருகி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடத்திலே பாவ மன்னிப்பு தேட வேண்டும். மூன்றாவதாக வஅய் யஅஸிம் அல்லாஹ் யஊது இலைஹா, இனிமேல் இந்த பாவத்தின் பால் நான் மீள மாட்டேன். வலா அஊது இலைஹா, இனிமேல் அந்த பாவத்தின் பால் மீள மாட்டேன், நான் திருந்தி நல்ல மனிதனாக வாழுவேன் என்பதாக அவன் நியத்து வைத்து அவன் பாவ மன்னிப்பு கேட்டால், இந்த மூன்று விதத்தையும் அவன் திருந்தி அவன் பாவ மன்னிப்பு கேட்பான் என்று சொன்னால் அவன் அல்லாஹ்வுக்கு செய்த பாவத்தை அவன் மன்னிக்கப்படுவான் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அடுத்ததாக ஹுகூகுல் இபாதத் என்று சொல்லக்கூடிய மனிதன் மனிதனுக்கு செய்யக்கூடிய பாவம் இருக்கின்றதே, இதை அவன் நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் இந்த மூன்று பாவம், இந்த மூன்று மேலே சொன்ன மூணு நிபந்தனைகளுடன் இன்னொன்று அதிகமாக இருக்கின்றது. அது என்னவென்று சொன்னால் அல் இஸ்திஹ்லால். அந்த மனிதனிடத்திலே சென்று ஹலால் தேட வேண்டும். அவன் செய்த பாவத்துக்காக வேண்டி அந்த மனிதனிடத்திலே போய் ஹலால் தேட வேண்டும். அதாவது ஒரு மனிதன் ஒரு மனிதனை பற்றி அவதூறு பேசிவிட்டான் அல்லது அவனுக்கு அடித்து விட்டான் என்று சொன்னால் அந்த அவதூறுக்கு அந்த மனிதரிடத்திலே போய் சென்று நான் இவ்வாறெல்லாம் உங்களிடத்திலே பேசிவிட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள், அல்லாஹ்வுக்காக ரசூலுக்காக என்னை மன்னித்து விடுங்கள் என்று அவனிடத்திலே ஹலால் தேட வேண்டும். இல்லாத அடித்து விட்டால் அந்த அடித்ததுக்காக வேண்டும் மீண்டும் எனக்கு அடித்து விடுங்கள் என்பதாக கூறி அந்த ஹலாலை தேடிக்கொள்ள வேண்டும். ஒரு கணவன் ஒரு மனைவி ஒரு கணவனுக்கு அவன் அநியாயம் செய்து விட்டால், உறவு கொள்ளவில்லை, அவளுடன் சேர்ந்து உறவாடவில்லை, கணவன் சொல்லதை மறுக்கின்றாள் என்று சொன்னால் அவர் எவ்வளவு தான் தொழுதாலும் இபாதத்து செய்தாலும் தொழுவை இபாதத்து ஒவ்வொன்றும் ஏற்றுக்கொள்ளப்படவே மாட்டாது. ஏனென்று சொன்னால் அவன் கணவனிடத்திலே வந்து மன்னிப்பு கேட்டு கணவனுடன் அவள் உறவாடும் வரைக்கும் அவளுடைய இபாதத்துக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அதே போன்று தான் ஒரு தாய் தந்தைக்கு அவன் ஒரு மனிதன் தாய் தந்தைக்கு என்ன செய்கின்றான், அநியாயம் செய்கின்றான், அவனுடைய மனது நோவுமாறு நடக்கின்றான் என்று சொன்னால் அந்த தாய் தந்தையிடம் சென்று அவன் மன்னிப்பு கேட்க வேண்டும். அதற்காக வேண்டி இனிமேல் நான் இப்படி செய்ய மாட்டேன் என மன்னித்துக்கோங்கள் என்று மன்னிப்பு கேட்க வேண்டும். அப்பொழுதுதான் அவன் அந்த மனிதன் அவனுடைய செய்யக்கூடிய இபாதத்துகள் அனைத்தும் ஏற்றுக்கொள்ளப்படும். சஹாபாக்களே பெரும் தகையாக வாழ்ந்து கொண்டிருந்த அல்கமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சக்கராத்து வருத்தத்திலே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு கேள்வி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கேள்விப்படுகின்றது, இவர்கள் சக்கராத் வருத்தத்திலே இருந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று சஹாபாக்களை அனுப்புகின்றார்கள். அல்கமாவுக்கு கலிமா சொல்லிவிட்டு கொடுத்து விட்டு வருமாறு சஹாபாக்கள் போய் கலிமா சொல்லிக் கொடுக்கின்றார்கள். அல்கமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய நாவிலிருந்து கலிமா வர மறுக்கின்றது.
இதை கண்டு ஆச்சரியப்பட்ட சஹாபாக்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து கூறுகின்றார்கள். பின்பு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சென்று கலிமா சொல்லிக் கொடுக்கின்றார்கள். அப்பொழுதும் கலிமா வர மறுக்கின்றது. பின்பு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவர்களுடைய தாயை அழைக்கின்றார்கள். தாயை அழைத்து கேட்கின்றார்கள், அல்கமாம் உங்களுடைய மனநோவுமாறு பேசி இருக்கின்றாரா என்பதாக கேட்கக்கூடிய நேரத்திலே, ஓ ஒரு முறை என்னுடைய மனது நோவுமடை அளவுக்கு என்னை திட்டிவிட்டார், எனவே என்னுடைய மனது நோவடித்து விட்டார் யார் ரசூலல்லாஹ் என்பதாக கூறக்கூடிய நேரத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்கமாவுக்கு கலிமா வராமல் இருக்கின்றது, நீங்கள் அவர்களை பாவத்தை மன்னித்தால் தான் அவருக்கு கலிமாவே நாவிலிருந்து வரும் என்பதாக கூறக்கூடிய நேரத்திலே அந்த அல்கமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தாய் சொன்னார், இல்லை யா ரசூலல்லாஹ், அவர் என்னுடைய மனதை நோவடித்து விட்டார் யா ரசூலல்லாஹ், அந்த அளவுக்கு நோவடித்து விட்டார், மன்னிக்க முடியாது யா ரசூலல்லாஹ் என்று கூறக்கூடிய நேரத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், சஹாபாக்களுக்கு விரவை மூட்டுங்கள், அதிலே அல்கமாவை தூக்கி போடுங்கள், 10 சாம்பல் அடையட்டும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூடிய நேரத்திலே பெத்த மனது அல்லவா, பெத்து 10 மாதம் சுமந்து பெத்த மனதல்லவா, அவர்கள் மனம் உருகின்றார்கள். இல்லை யா ரசூலல்லாஹ், நான் அவர்களை பாவங்களை மன்னித்து விட்டேன், அவர்களுடைய பாவங்களை மன்னித்து விட்டேன் என்பதாக கூறி அழுகின்றார்கள். பின்பு அல்கமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அவர்கள் கலிமா சொல்லி கொடுக்கின்றார்கள். பின்பு அவர்களுடைய நாவிலிருந்து கலிமா வருகின்றது. எனவே நாங்கள் ஒரு மனிதனுக்கு தவறு செய்து விட்டோம் என்று சொன்னால், ஒரு மனிதனுக்கு நாங்கள் கடன் எடுத்து விட்டோம், அந்த கடனை கொடுக்காமல் இருக்கின்றோமா, பின் சென்று மன்னித்து கொள்ளுங்கள், எனக்கு தாமதமாகிவிட்டது இந்த கடனை தருவதற்கு என்று சொல்லி அந்த பாவ மன்னிப்பு கேட்டு அந்த கடனை நாங்கள் கொடுக்க வேண்டும். இவ்வாறு நாங்கள் ஒரு மனிதனுக்கு மனிதன் தவறு செய்தோம் என்றால் அவர்களிடத்திலே சென்று அந்த பாவத்துக்கு பரிகாரம் தேடியதன் பின்னால் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய பாவங்களை மன்னிப்பான். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, புனிதமிக்க ஒரு மாதம் ரமலான் மாதம், அதிகம் அதிகம் மகஃபிரத்தை வழங்கக்கூடிய மாதம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ரமலான் வந்தும் ஒரு மனிதன் பாவம் மன்னிக்கப்படவில்லை என்றால் அவனுடைய எப்பொழுது அவனுடைய பாவம் மன்னிக்கப்படும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்றார்கள். எனவே இந்த ரமலானை அடைந்தும் ஒரு மனிதன் அவன் பாவங்கள் மன்னிக்கப்படவில்லை என்றால் அவன் மிகவும் கீழ் சாதியாக இருந்து கொண்டிருக்கின்றான். எனவே நாங்கள் செய்த பாவங்களை இந்த ரமலானிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடத்திலே மனமுருகி அதை விட்டும் நாங்கள் விலகி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடத்திலே பாவ மன்னிப்பு கேட்பதன் மூலம் நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுடைய பாவங்களை மன்னிப்பான். எனவே யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. எங்களை பெற்று வளர்த்து ஆளாக்கிய அருமை தாய் தந்தைகளுடைய பாவங்களை மன்னிப்பாயாக.
யா அல்லாஹ், இந்த புனிதமிக்க ரமலானிலே முந்திய பத்தாகிய ரஹ்மத்துடைய பத்திலே யார் யாருக்கெல்லாம் நீ ரஹ்மத்து வழங்கியாயோ அத்தகைய நல்லடியார்களுடைய கூட்டத்திலே எங்களையும் சேர்த்தருள்வாயாக. யா அல்லாஹ், இப்பொழுது நாங்கள் இருந்து கொண்டிருக்கக்கூடிய மகஃபிரத்துடைய பத்திலே யார் யாருக்கெல்லாம் நீ மகஃபிரத்தை வழங்குகின்றாயோ, உன்னுடைய பாவ மன்னிப்பை வழங்குகின்றாயோ அத்தகைய நல்லடியார்களுடைய கூட்டத்திலே எங்களையும் சேர்த்தருள்வாயாக. வரக்கூடிய இதுக்கும் மினன்னார் என்று சொல்லக்கூடிய நரக விடுதலை பெறக்கூடிய பத்திலே யார் யாரெல்லாம் நரகத்தை விட்டும் நீ விடுதலை செய்கின்றாயோ அத்தகைய நல்லடியார்கள் கூட்டத்திலே எங்களை சேர்த்தருள்வாயாக. உனக்கு மிகவும் பிடித்த ஒரு அடியானாக எங்களை மாற்றி விடுவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னித்து, எங்களுடைய பெற்றோர்களுடைய பாவங்களை மன்னித்து, எங்களுடைய அந்தஸ்துகளையும் தர்ஜாக்களை உயர்த்தி விடுவாயாக. வாஹிரு தவ்வானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும். இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் உங்களுக்கு முன் உரை நிகழ்த்தியவர்கள் மௌலவி அல்ஹாஜ் ஃபவாஸ் நஜாஹி அவர்கள். இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் இதே போன்று.